திருச்சிற்றம்பலம். தினமொரு அந்தாதி abirami anthathi. பதிகம் முப்பத்தி மூன்று. பதிகப்பலன். இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களவக்குவி முலையாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. இதன் பொருள், இறைவரது திருவுள்ளம் முழுவதும் உருகும்படி செய்யும் களவைச் சந்தனத்தை பூசிய குனிந்த தன பாரங்களை உடைய யாமளையாகிய மெல்லியளே, அடியேன் செய்யும் பாவத்தின் விளைவாக அது பற்றி என்னை வந்து கொல்லப் போகும் யமன் அடியேன் நடுங்கும்படி என்னை அழைக்கும் சமயத்தில் யான் மிக வருந்துவேன். வருந்தும் பொழுது நின் பால் ஓடி வந்து நின்னையே அன்னையே சரணம் என்று புகலடைவேன். அக்காலத்தில் என் பால் எழுந்தருளி நீ அஞ்சற்க என்று கூறி என்னை பாதுகாத்து அருள வேண்டும். abirami அன்னையே. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.